Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா கர்ப்பரட்சாம்பிகை முல்லைவனநாதர் பற்றிங்க. ஆரம்பிக்கலாம். கருவாய் உலகுக்கு முன்னே தோன்றும் கண்ணாம் கருகாவூர் எந்தை தானே. இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, இப்போ கர்ப்பரட்சாம்பிகை முல்லைவனநாதர் கோவில் தாங்க நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். நீங்கள் எவ்வளோ வருடமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கர்ப்பரட்சாம்பிகை கோயிலுக்கு போகிறதுக்கு முயற்சி செஞ்சு கண்டிப்பாக போயிட்டு அங்கே கொடுக்குற நெய் வந்து நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து நைட்டு ஒரு அதாவது நீங்கள் வந்து அரை கிலோ நெய் வாங்கிக்கோங்க. அது கூட அந்த நெய் கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. அந்த நெய் வந்து அதில் கலக்கிட்டு நீங்கள் டெய்லி வந்து ஒரு பிஞ்ச் வந்து சாப்பிட்டு வாங்க ரெண்டு பேருமே. அப்படி கணவனால் சாப்பிட முடியல அப்படின்னாலும் மனைவி கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு வாங்க 48 நாளுக்கு. அதாவது நீங்கள் மாதவிலக்கு ஆயிருக்கிற டைமில் நீங்கள் அந்த 3 டேஸ் 5 டேஸ்க்கு வந்து நீங்கள் சாப்பிட வேண்டாம். அப்புறம் மறுபடியும் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கோங்க. அதுலேருந்து கணக்கு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை சாப்பிட்டு வாங்க, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் வந்து ஃபஸ்ட் டைம் என் தங்கச்சிக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்க வந்து திருவாரூர், அதனால் பக்கத்தில் இருந்ததுனால நாங்கள் போயிருந்தேங்க. அப்போ வந்து எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, என் தங்கச்சிக்கு தான் கிடைச்சிது. அதுக்கப்புறம் ரெண்டாம் டைம் நான் சித்திரைக்கனிக்கு போயிருந்தோம். அப்போ போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அதாவது கர்ப்பரட்சாம்பிகை அம்மனோட படி மொழுகி கோலமிட்டு அதுக்கப்புறம் அந்த நெய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிது.